வணக்கம், ஜிவி ஜாப்ஸ்லேருந்து நான் உங்கள் ஹெச்ஆர் தீபா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிரைவர், ஹவுஸ் கீப்பிங், சமையல் வேலை தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ உடனே கால் பண்ணுங்க. பட் ஒரு நிமிஷங்க, நாளைக்கே வேலைக்கு போகலான்னு இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட் மந்த் வேலைக்கு போகலான்னு ட்ரை பண்ணுறவங்க ஜிவிஎஸ் ஆப்பை பாருங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா A1 டெக்ஸ் ப்ராசஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் ஹெவி தான் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு 3 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 25,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வண்டி ஓட்டுற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈச்சர் தான் ஓட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா பல்லட ரோடு அருள்புரம் ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சன்வின் இம்பெக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் தான் கேட்டிருக்காங்க. ஒரு வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெஜ் நான்வெஜ் தான் குக் பண்ணுற மாதிரி இருக்குங்க. 5 பேத்துக்கு சமைச்சு கொடுத்துட்டு ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லோக்கல் பர்சன் தான் கேட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ரோடு குமார் நகர் ஏரியாவில் இருக்குங்க. அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இப்போ வந்துட்டு வந்துட்டு போய்க்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பிராமிஸ் அப்பரல்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சமையல் வேலைக்கு தான் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சமையல் வேலையும் வீட்டு வேலையும் ரெண்டும் சேர்த்து செஞ்சுக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துட்டாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு கரட்டாங்காடு ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வேலன் பிரிக்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் ஹெவி தான் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 26,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வண்டி ஓட்டணும்னு பார்த்தீங்கன்னா ஈச்சரும் ரெடிமிக்ஸ் காங்கிரீட் வண்டி ஓட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. இங்கே வந்து ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா அவினாசி ஏரியாவில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீஹரி நெட்டர்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா சமையல் வேலையை கேட்டிருக்காங்க. 2 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே சமைச்சுக்கணுங்க. 5 பேர் இருப்பாங்க. 5 பேருக்கு சமைச்சு கொடுத்துட்டு வீட்டு வேலை செஞ்சுக்கிற மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தாராபுரம் ரோடு டிபிஎன் கார்டன் கிட்ட இருக்குங்க. இங்கே வந்து தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மேகலா ஹோம். இங்கே பார்த்தீங்கன்னா சமையல் வேலை தான் கேட்டிருக்காங்க. 4 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 5 பேத்துக்கு தான் சமைச்சுக்கிற மாதிரி இருக்கும். வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே சமைச்சுக்கணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு ஜூஸ் எல்லாமே போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மங்கள ஏரியாவில் தான் இருக்குங்க. ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கேஆர் கிரியேஷன். இங்கே பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங் தான் கேட்டிருக்காங்க. ஒரு வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் 20,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஒன்று இருக்குங்க. குழந்தைய பார்த்துட்டு வீட்டு வேலை எல்லாமே மேல் வேலை செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மங்கள ஏரியாவில் தான் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ராதியா ஹோம். இங்கேயும் ஹவுஸ் கீப்பிங் தான் கேட்டிருக்காங்க. ஒரு வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் கீப்பிங்கு, மாப் போடுறது, பாத்திரம்லாம் கழுவுறது, அந்த மாதிரி எல்லா வேலையுமே இருக்குங்க. தங்கியிருந்து செஞ்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா காங்கேயம் ரோடு அமர்ஜோதி டிஎஸ்கே ஹாஸ்பிட்டல் கிட்ட இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்ரா. இங்கே பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்ச் தான் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் அனுபவம் இருந்தாலே போதும். சம்பளம் உங்களுக்கு 22,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இங்கே என்ன மாதிரி வேலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் ஒர்க்கும் இருக்குங்க. ப்ளஸ் வந்து அவங்க யூனிட்ல வந்து சூப்பர்வைசர் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே ரூம் ப்ளஸ் ஃபுட்டு கொடுத்துருவாங்க, தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க. இது மட்டும் இல்லாமல் ஜிவிஎஸ் ஜாப்ஸில் வந்து 500க்கும் மேலே வாண்டட் இருக்குங்க. இந்த வாண்டட் தெரிஞ்சுக்க ஜிவிஎஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஜாப் இன்ஃபர்மேஷன் பார்க்க வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.